நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் RSKV YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் RSKV TV சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் ஏடு. இந்த புத்தகத்தை எழுதியவர் திருமதி.க.அம்பிகா அவர்கள். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் RSKV TV channel. நீங்கள் ஏடு என்ற புத்தகத்தில் உள்ள பகுதி 222 வரை கேட்டு இருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வாரத்தில் பகுதி 223 கேட்போம். பகுதி 223. மலைகளில் கோயில்களை அமைத்து வழிபடுவதன் நோக்கம் என்ன? நம் முன்னோர் மலைகளில் கோயில்களை அமைத்து வழிபாடு செய்ததற்கு ஆன்மீகம் மட்டும் காரணமல்ல, அறிவியல் உண்மையும் உண்டு. அடிவாரத்திலிருந்து நடந்து மலையேற வேண்டும் என்பதற்காக பாத விநாயகர் கோயிலை அடிவாரத்தில் கட்டினார். மலைப்பாதையின் இருபுறமும் வனம் போல திறந்த வெளியாக இருக்கும். அங்குள்ள மூலிகைகள் மீது பட்டு வரும் காற்று மருத்துவ குணம் கொண்டது. அது உடலுக்கும் உள்ளத்திற்கும் புத்துணர்ச்சி தரும். மேடு பள்ளங்களில் ஏறி இறங்கும்போது தசைகள் வலுவடையும். தேவையற்ற கொழுப்பு கரைந்து போகும். காலுக்கு சிறந்த பயிற்சி ஏற்படும். வியர்வை வெளியேறும். நல்ல பசி உண்டாகும். மலைப்பாதையில் உள்ள ஊற்று சுனை நீரில் மருத்துவ குணம் நிறைந்திருக்கும். திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம் போன்ற தலங்களில் மலையை சுற்றி வந்து வழிபடுவதும் இதற்காகத்தான். கிரிவலம் வரும்போது விளையாட்டாக பேசிக்கொண்டு சுற்றக்கூடாது. இறை நினைவுடன் மட்டும் சுற்ற வேண்டும். இதனால் தியானத்திற்கு ஈடாக மனம் ஒருநிலைப்படும். மனம் அடங்கினால் உடலுக்கு நல்லது. இதன் அடிப்படையில் தான் மலையில் கோயில்கள் கட்டப்பட்டன. எனவே பகுதி 223 இத்துடன் நிறைவு பெற்றது. இனி அடுத்த வாரம் புதன்கிழமை மற்றொரு